Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால கடந்த வாரம் முழுவதும் உங்களுடைய விலை எவ்வளவு என்பதை பார்த்தோம். விலை உயர்ந்தவனையும் விலை தாழ்ந்தவனையும் விலை போகாமல் இலவசமாய் போனவனையும் கடந்த வாரம் முழுவதும் நாம் தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இந்த வாரம் தேவனுடைய ஆவியானவர் என்னோடு இடைப்பட்ட ஒரு காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் செய்திக்கு தலைப்பு வாசனை உள்ள வாழ்க்கை. அது என்னங்க வாசனை உள்ள வாழ்க்கை? நல்லா கவனிங்க. கர்த்தர் நல்ல வாசனைகளை விரும்புகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல், நாங்கள் தேவனுக்கென்று நற்கந்தங்களாய் இருக்கிறோம் அப்படிங்கிறார். வாசனை உள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை. இப்போ அந்த வாசனை மீன்ஸ் இன்னொரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா விரும்ப தகுந்த வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எல்லாரும் விரும்ப தகுந்த வாழ்க்கை வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாரும் பார்த்து வெறுக்கிற வாழ்க்கை அல்ல. நம்ம மேல எரிச்சல் படுறவங்க இருப்பாங்க, பொறாமப்படுறவங்க இருப்பாங்க. சில நேரத்தில் கிறிஸ்துவின் நிமித்தம் நம்மளை பகைக்கிறவங்க கூட இருப்பாங்க. கிறிஸ்துவை விரோதிக்கிறவர்கள் நம்மளை பகைக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் யார் அப்படின்னா ஒரு வாசனை உள்ள ஜனங்கள், இல்லைன்னா வாசனை வீசுகிற தேவனுடைய பிள்ளைகள். அதனால தான் இந்த வாரம் செய்திக்கு தலைப்பு வாசனை உள்ள வாழ்க்கை. அநேக தேவ மனுஷங்களுடைய வாழ்க்கையில வாசனை வீசியிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையும் கண்டிப்பா ஒரு வாசனை வீசுகிற கிறிஸ்தவ வாழ்க்கையா இருக்கும், ஒரு நற்கந்தமா. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். பழைய ஏற்பாட்டு காலத்துல கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவுவதற்கு சொல்லுவார். அந்த ஆசரிப்பு கூடாரத்துல தூபபீடம் என்று ஒன்று இருக்கும். அதுல என்ன செய்யணும்னா தூபத்தை போடும் பொழுது அதுல நறுமணம் வரும், வாசனை வீசும். அதே போல தைலங்களை செய்வாங்க. தைலம், அந்த தைலம் ஒரு வாசனை உள்ள தைலமா இருக்கும். ஏன்னா ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள நீங்க பார்த்தீங்கன்னா அங்க வெளியில பலியிடுவார்கள். கொஞ்சம் அதை யோசிச்சு பாருங்க. நீங்க இப்படி அதை சிந்திச்சிருக்கீங்களா? ஆசரிப்பு கூடாரத்துக்கு உள்ள, அதாவது இந்த முன்னால பலி இடுவாங்க பார்த்தீங்களா? அப்போ எத்தனையோ பலிகளை இடுறாங்க, அதனுடைய சாணிகளை கொண்டு அந்த பக்கம் கொட்டுறாங்க, கொழுப்பை தகனிக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப இதெல்லாம் நடக்கும்போது அந்த இடத்தில் எப்படி ஒரு நல்ல வாசனை இருக்க முடியும்? கொஞ்சம் யோசிங்க.
அப்போதான் கர்த்தர் சொல்றாரு, இந்த வாசனையை போக்குவதற்காகத்தான் அவர் சொல்றாரு அந்த தைலம், சரிங்களா? தைலத்தை சொல்லும்போது ஆசாரியன் மேல வார்ப்பதற்கு ஒரு தைலம் இருக்கும். இதற்கு ஒப்பான ஒரு தைலத்தை ஒருத்தன் செய்யவும் கூடாது, அதை அந்த வாசனையை முகரக்கூடாது. அது பழைய ஏற்பாடு பிரமாணம், சரிங்களா? அதே போல தூபபீடத்துல நறுமணம், இந்த வெள்ளை போலம், தூப வர்க்கம் இதெல்லாம் போட்டாச்சுன்னா அது அப்படி புகை அப்படி எழும்பி வரும். இப்போ நம்ம ஊர்களில் கூட என்ன போடுறாங்க, சாம்பிராணி போடுவாங்க இல்லையா? போட்டால் அந்த ஸ்மெல் கொஞ்சம் மாறும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்தில் நிறைய பலிகளை செலுத்துவாங்க. அப்படி பலிகளை செலுத்தும் பொழுது அந்த வாசனை சுத்தமாக வெளியே வராது. அதற்கு பதிலாகத்தான் எந்த வாசனை அங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா தூப வர்க்க வாசனையும், வெள்ளை போலம், தூப வர்க்கம், அதே போல் இந்த நிறைய தைலங்கள், தைலத்தை வச்சு அங்கே இது பண்ணுவாங்க. இது எல்லாமே அங்கே வாசனை வீசிக்கிட்டு இருக்கும். அப்போ தேவன் நம்ம கிட்டத்திலிருந்து ஒரு விரும்புகிற வாழ்வை எதிர்பார்க்கிறார். அதாவது எல்லாரும் விரும்புகிற வாழ்க்கை, அதான் வாசனை உள்ள வாழ்க்கை. இப்போ வாசனை அப்படின்னா நம்ம முகர்ந்து கொள்வோம் சந்தோஷமா, இந்த வாசனை எவ்வளோ அழகா இருக்கு அப்படிம்போம். அதே நேரத்தில் ஒரு தப்பான ஒரு வாசனை வீசுச்சுன்னா துர்நாற்றம்னு சொல்லுவோம். அதை நம்ம நாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படி மூஞ்ச சுளிப்போம். ஒரு வேளை நம்ம ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிறோம், இல்லை ஒரு கடைவீதி வழியாக நடந்து போயிட்டு இருக்கோம், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டிச்சி ஓப்பன் ஆகி வெளியே வந்துச்சுன்னா அந்த வழியாக நம்ம போகும்போது நம்ம மூக்கை என்ன செய்வோம்னா பொத்திக்கிடுவோம், இல்லைன்னா முகம் சுளிப்போம். ஏன்னா அது வந்து விரும்பத்தகாத ஒரு ஸ்மெல், அது ஒரு நாற்றம். அதே இது ஒரு நல்ல வாசம் வந்துச்சுன்னா, ஏன் நல்ல வாசம் எங்கே போகிறோம்? ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு குழம்பு வாசனை, ஒரு வேளை ஒரு கருவாட்டு குழம்பு வைக்கிறாங்க, கறி குழம்பு வைக்கிறாங்க, ஏதோ ஒரு குழம்பு வாசனை அது வந்துச்சுன்னா எப்பா என்ன வாசமாக அவங்க வீட்டில் குழம்பு வைக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் குழம்பு வச்சா வாசனையாக இருக்குமா. அப்போ வாசனை என்பது பிறர் விரும்புவது. நல்லா கவனிங்க, ஆசரிப்பு கூடாரத்தில் வாசனைக்காகத்தான் கர்த்தர் சில காரியங்களை செய்தார், செய்ய சொன்னார். இப்போ பாருங்க, ஏசா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவர் ஈசாக்கு யாக்கோபை தன்னிடத்தில் அழைக்கிறார். அப்போ யாக்கோபை தன்னிடத்தில் அழைக்கும் போது அவனை முகர்ந்து பார்க்கிறாரு. நான் படிக்கிறேன் பாருங்க அந்த வாசனை, அந்த வார்த்தையை. ஆதியாகமம் 27வது அதிகாரத்தில் 26, 27. அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு அவனை நோக்கி, என் மகனே, நீ கிட்ட வந்து என்னை முத்தம் செய் என்றான். அவன் கிட்ட போய் அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை மோந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல் இருக்கிறது. அப்போ ஆக்சுவலாக இந்த இடத்துல இருக்கிறது யாருன்னா யாக்கோபு. போட்டிருக்கிற ட்ரெஸ் யாருடையதுன்னா ஏசாவுடையது. அப்போ ஏசாவுடைய வஸ்திரத்தில் ஒரு வாசனை வந்துச்சான்.
ஏசாவுடைய வஸ்திரத்துல என்ன வந்துச்சான்? ஒரு வாசனை வந்துச்சான். ஏன்னா ஏசா யார் தெரியுமா? ஏசா வன சஞ்சாரி, காடுகள் வழியாக தோட்டங்கள் வழியாக அவர் அப்படியே சுத்திட்டு வருவார். அவருடைய வஸ்திரத்துல இந்த மாதிரி ஒரு வாசனை கண்டிப்பா என்ன பண்ணியிருக்கோம், இருந்திருக்கும். சரிங்களா? அந்த காலத்துல நம்ம தலையில வாசனைக்காக சில பேர் இன்னைக்கும் பூ வைக்கிறவங்க இருக்காங்க, தலையில வாசனை வரணுங்கிறதுக்காக. ஏன்னா வேத்து வேத்து நாரும், அதனால தலையில வாசனை. அப்புறம் சீயக்காய் போடுவாங்க, வாசனைக்காக செய்வாங்க. சில வாசனை திரவியங்களை உடம்புல என்ன செய்வாங்க, பூசுவாங்க. ஏன்னா மனித உடம்பில் இயல்பாக வருகிற அந்த வேர்வை வாடையை அப்புறப்படுத்தி ஒரு நல்ல வாசனை வருவதற்காக இப்படி நமக்கு வாசனை தைலங்களை வாசனை திரவியங்களை தடவுவாங்க. சரியா? இப்ப ஏசாவுடைய வஸ்திரம் என்று நினைத்து, ஆக்சுவலா ஏசாவுடைய வஸ்திரம் தான், ஆனால் யாக்கோபை ஏசா என்று நினைத்து அவன் முகர்ந்து பார்க்கிறான். ஏன்னா கண்ணில் தெரியாது. அப்போ கண்ணு அவனுக்கு மங்களா இருக்கு, சத்தத்தை கேட்டா யாக்கோபு சத்தம் மாதிரி இருக்கு. ஆனா வந்திருக்கிறது பார்த்தா இவன் ஏசான்னு சொல்றான். சரி பக்கத்துல வா மோந்து பார்ப்போன்னு பார்த்தாச்சுன்னா அவனே சொல்றான், என் குமாரனுடைய வாசனை. யாருடைய வாசனை? என் குமாரனுடைய வாசனை தேவன் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல இருக்கு அப்படிங்க. அப்ப இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற செய்தி என்ன? இன்னைக்கு முதல் நாள் நான் ஒரு அறிமுக உரையா சொல்றேன். உங்க வாழ்க்கையை கர்த்தர் முகர்ந்து பார்த்தாருன்னா என்ன வாசனை உங்ககிட்ட வீசும்? தேவன் விரும்புகிற சுகந்த வாசனை உங்ககிட்ட வீசுமா? நற்கந்தமான வாசனை வீசுமா? இல்ல தூபவர்க்க வாசனை உங்ககிட்ட வீசுமா? இல்லைன்னா பரிமள தைலத்தின் வாசனை உங்ககிட்ட வீசுமா? இப்ப இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு வார்த்தை உண்டு தெரியுமா? பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பார் எங்கும் வாசனை வீசிடும் நாமம். உண்மையாகவே இயேசு என்கிற நாமம் இந்த உலகம் முழுவதும் வாசனை வீசிக்கிட்டு இருக்கு. இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவரை உள்ளத்தில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை தொழுது கொள்ளுகிற, அவரை சேவிக்கிற நீங்களும் நானும் வாசனை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். அதனால தான் இந்த வார செய்திக்கு தலைப்பு என்ன தெரியுமா? வாசனை உள்ள வாழ்க்கை. அப்போ நான் வாசனை உள்ள வாழ்க்கை வாழணும்னா நான் என்ன செய்யணும்? இதைத்தான் இந்த வாரத்தில் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். ஏன்னா ஏசாவினுடைய வஸ்திரத்தை போட்ட யாக்கோபு முகர்ந்து பார்த்த பொழுது அவன் சொல்றான், என் குமாரனுடைய வஸ்திரத்தின் வாசனை தேவன் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல இருக்கு அப்படிங்க. ஒரு கண் தெரியாத மனிதன் அவனை அடையாளப்படுத்துறான். இப்போ இந்த வஸ்திரத்தை வச்சு சொல்றான், இது அவனுடைய வஸ்திரத்தினுடைய வாசனை அப்படிங்க.
நான் உங்களுக்கு இன்னொன்று லேசாக சொல்கிறேன். யாராவது ஹாஸ்பிட்டலில், தப்பாக நினைக்காதீங்க, குறிப்பாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒருவேளை நர்ஸாகவோ யாராவது பணிபுரிஞ்சாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், உள்ளேயே புழங்கிட்டு வெளியே வந்தாங்கன்னா அவங்ககிட்ட மாத்திரை வாசம் வரும் தெரியுமா? அவங்கக்கிட்ட மாத்திரை வாசம் வீசும். ஒருவேளை மற்ற இது எனக்கு தெரில, மேக்சிமம் இப்படி நடக்கும். அவங்ககிட்ட மாத்திரை வாசனை வீசும். அவங்க எங்கே நடமாடுறாங்களோ அந்த வாசனை அவங்கக்கிட்ட வரும். இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் கிறிஸ்துவோடு இணைந்து, ஏன்னா நம்ம உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, பூவோடு சேர்ந்தால் நாறு என்ன செய்யுமா, மணக்குமா. இயேசு பரிமள தைலமாக வாசனை வீசி கொண்டிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவோடு நீங்கள் உண்மையாகவே இணைந்திருப்பீர்களே ஆனால் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை வாசனை உள்ள வாழ்க்கையாய் மாறும். யார் யாருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாசனைகள் வெளிப்பட்டது, அந்த வாசனை வெளிப்படுவதற்கு அவங்க என்னென்ன காரியங்களை செஞ்சாங்க. ஏன்னா உங்களையும் என்னையும் கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை கர்த்தர் வெளிப்படுத்துவார். இந்த வாரத்துல வாசமுள்ள வாழ்க்கை, வாசமுள்ள வாழ்க்கை என்கிற தலைப்பிலே தொடர்ந்து நம்ம தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஈசாக்கு சொன்ன வார்த்தையை மறுபடியும் சொல்றேன், என் குமாரனுடைய வாசனை தேவன் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல இருக்குங்கிறார். சரியா? நம்ம சில வயல்கள் வழியா போனா ஒரு அழகான வாசனை வரும். மழை பெஞ்சா மண் வாசனை வரும். நிறைய வாசனைகள் இருக்குங்க. வேதத்தின் அடிப்படையில் நம்ம தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.